ப்ராப்ளம் வந்ததுன்னா ஐ க பிளைண்ட் ஆயிரும். ஃபுல்லா கரைஞ்சிரும். ஆம் ஆல்ரெடி அது மாரி ஆயிருக்கு ஒருத்தவங்களுக்கு. அதோட ஃபோட்டோஸ் கூட குடுக்குறேன்.
ஓகே ஓகே கரைஞ்சிரும்னா அந்த வெள்ளை கலர்ல உள்ளது மெல்ட் ஆயிரும்.
பாருங்க. அ இது ஃபுல்லாவே வந்துரும். கண்ணு மெல்ட் ஆகி அப்படியே உருகிரும்.
இல்லை, என்னென்ன பாடி மாடிஃபிகேஷன் நீங்க பண்ணலாம்னு இருக்கீங்க பிரதர்?
என் இயர்ஸ் சேஞ்ச் பண்ணா அது த்ரீ பர்சன்ட். நம்மளோட நோஸ் சேஞ்ச் பண்ணா ஒரு ஒரு த்ரீ பர்சன்ட். அப்புறம் இந்த மாரி லைக் ஃபிங்கர்ஸ் அ ஃபிங்கர்ஸ் கட் பண்ண முடியும். ஃபிங்கர்ஸ் கட் பண்ணா நைன் பர்சன்ட்.
இது எல்லாத்துக்குமே சேர்த்து மொத்தமா பாடிக்கு மட்டும் எவ்வளவு ப்ரோ செலவு பண்ணிருப்பீங்க மாடிஃபிகேஷனுக்கு மட்டும்?
அரவுண்ட் ஒரு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருப்பேன்.
இந்த மாதிரி நிறைய என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஃபுல் பாடி நம்ம ஃபிங்கர்ஸ் கூட நம்ம ஃபீட்ல இருக்க ஃபிங்கர்ஸ் கூட கட் பண்ண முடியும்.
ஓகே, ஃபிங்கர்ஸ் கட் பண்ண
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்காரிஃபிகேஷன் பண்ண முடியும். இந்த மாரி லைக் ம்.
காமிங்க ப்ரோ. என்ன ப்ரோ அது?
இது ஸ்காரிஃபிகேஷன். நம்ம ஸ்கின்ன வந்து எபிடெர்மிஸ் லேயர் எடுத்துருவோம்.
ஆ, இப்போ நீங்க ஒரு ஸ்கிரீன் ஒரு ஸ்கின் எடுத்திருக்கீங்களா நீங்க?
ஆமா. இவங்களோட ஸ்கின் எடுத்திருக்கேன் மேல. என்கிட்ட வந்து ஹாஸ்பிட்டல்ல ஐசியூ வார்டுல இருக்க பேசிக் திங்ஸ் கூட அங்க எங்களோடதுல இருக்கும். ஸ்கின்னுக்குள்ள வந்து ஒரு சிலிக்கான் வைக்கிறது. ஆக்சுவலி சிலிக்கான் வைக்கிறது ஈஸி. ஆனா அந்த ஸ்ட்ரக்சர் வந்து மாறாம இருக்கணும். இப்ப சிலிக்கான் வைக்கிறாங்கன்னா, அந்த சிலிக்கான் வந்து டிஸ்டன்ஸ் ஆகும். இல்ல ரொம்ப சாஃப்ட்டான சிலிக்கான்ஸ் தான் இந்தியால தமிழ்நாட்டுல நெறைய பேருக்கு பண்ண தெரியும். நான் வந்து என்ன சொல்றேன்னா, ஃபிக்ஸட் சிலிக்கான். அது வந்து ஒரு ஷேப்ல இப்ப ஏலியன் ஷேப்னா, ஏலியன் ஷேப்ல வைக்க முடியும்.
இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு ஹார்ட் ஷேப்ல ஒரு சிலிக்கான் வேணும் அப்படின்னா அது வச்சுக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி
கண்டிப்பா வைக்க முடியும்.
எனக்கு இந்த கத்திரிக்காய் மூக்கை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேப்பை மாற்றணும்னு ஆசையா இருக்கு.
கண்டிப்பா சேஞ்ச் பண்ணலாம்.
பண்ணலாமா ப்ரோ?
கண்டிப்பா சேஞ்ச்
அதுக்கு எவ்வளோ ப்ரோ ப்ராசஸ் ஆகும்னு தெரிஞ்சுக்கலாமா?
அரவுண்ட் ஒரு seventy five thousand to one lakh வரும்.
ரெட் நியூ வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம், ஹாய் ஹலோ, நான் கௌதம். இன்னைக்கு இந்த வித்தியாசமான கான்வர்சேஷன் யாரு கூட இருக்க போகுது அப்படின்னா டாட்டூ பாய் ஹரி பிரதர் கூட இருக்க போகுது. வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஐ டாட்டூ பாய் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஒரு மாதிரி பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்கீங்க பிரதர். நான் பண்ணதுலேயே ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர் அப்படின்னு கூட சொல்லலாம். டபுள் நாக்கு, ரெண்டு கண்ணுமே வந்து ப்ளூ கலரு. எப்போ எப்படி ப்ரோ, எங்க இருந்து இன்ஸ்பயர் ஆச்சு பிரதர் உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுக்கணும் நம்ம அப்படிங்கிற மாதிரி?
ஆக்சுவலி பிளாக் ஏலியன் அப்புறம் லில்லிலு. இவங்க ரெண்டு பேரும் பாடி மாடிஃபிகேஷன்ல கொஞ்சம் ரொம்ப பெரிய ஆளு.
ஓகே,
ஸோ அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆனது தான் இது.
அந்த மாதிரி இல்லையா? எனக்கு அந்த ஐல அந்த ப்ளூ கலர் டேட்டோ போட்ட அப்புறம் ஃபுல் ப்ராசஸ் பத்தி சொல்ல முடியுமா?
பேசிக்கா சொல்லணும்னா ஐல இன்ஜெக்ட் பண்ணுவோம். நாங்க வந்து இன்ஜெக்ட் பண்ணுவோம். எனக்கு வந்து அரவுண்ட் ஒரு ரைட் சைட்ல சிக்ஸ் டைம்ஸ், லெஃப்ட் சைட்ல வந்து செவன் டைம்ஸ் பண்ணாங்க.
இன்ஜெக்ட் பண்ணிருக்காங்களா கண்ணுக்குள்ள?
ஆ இங்க் இன்ஜெக்ட் பண்ணேன். கண்ணுக்குள்ள.
தலைவா, அந்த தூசி இல்லை ஏதாவது ஒன்று காத்து க சத்தம் அடிச்சா கூட கண்ணை கசக்குனா ரெட் கலர்ல ஆயிரும், ஒரு மாதிரி வலிக்கும். நீங்க ஆறு டைம் ஏழு டைம் இன்ஜெக்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, வலிக்கல உங்களுக்கு?
இல்ல பெயின் இருக்கும். ஆனா ரொம்ப லாங் டைம் இருக்காது.
ஓகே,
அரவுண்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், டென் மினிட்ஸ் ஒரு இன்ஜெக்ட்டுக்கு த்ரீ டூ ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும். அவ்வளோதான்.
வேம்பயர் லுக் மட்டும் இப்போ பாத்துடலாம். ரெண்டு கண்ணை மட்டும் இப்படி ஓப்பன் பண்ணி இப்படியே உருட்டி காமிங்க பார்க்கலாம் நல்லா.
ம்.
<laughs> ப்ரோ நாக்கு எப்படி வெளியில எடுத்துக்க? எதனால பிரதர் அந்த நாக்க வந்து ரெண்டு டைம் நம்ம ரெ- ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கோம்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்சுவலி ஸ்னேக் லைக் ஸ்னேக் நாக் இது ஸ்னேக் டங் தான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க.
பாம்பு மாதிரி.
அரவுண்ட் இப்போ தான் டங் ஸ்பிளிட் அப்படின்னு சொல்லி அது பேரை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக நிறைய ட்ரிக்ஸ் பண்ண முடியும்.
ம்ஹ்ம். ட்ரிக்ஸ் எந்த மாதிரின்னா புரியல.
அதனால பண்ணி ம்.
ஏய், நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு.
என்ன நம்ம சும்மா இருக்கும்போதே நம்ம ஏதாவது பண்ணிட்டே இருப்போம்ல டங்க்க. ஸோ அதனால எனக்கு பிடிக்குது பிடிச்சிருந்தது, சரி பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணியாச்சு.
அந்த மாதிரி. பிரதர் இப்போ பேசுறதுக்கு ஏதாவது பிரச்சனைலாம் வர்றது இல்லையா? நான் ரெண்டு நாக்கு இருக்கிறதுனால.
இல்ல அப்படிலாம் எதுவும் இல்ல.
ஏன்னா உச்சரிப்பு அப்படிங்கிறது இந்த லா லா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
நார்மல் தான். பழம், மத்தளம்.
ஆ மத்தளம் ஏய் வருது, இந்த லா வருது.
<laughs> வரும்.
<laughs> ஸோ அந்த உச்சரிப்புக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது இல்லைங்களா?
ம். அதெல்லாம் எதுவும் இல்ல. எல்லாம் நார்மல்.
நார்மல் தான்.
ம்.
அந்த பல்லை பத்தி நம்ம பேசிடலாம். வேம்பயர் பல்லு பிளஸ் அந்த ஸ்டீல்ல அது என்ன என்ன பிரதர் அது?
இது லைக் பல் பிளாட்டினம். ம்.
பிளாட்டினம் பிளாட்டினம் அதை பத்தி பேசலாமா நம்ம?
அ இது இப்போதைக்கு நான் வச்சிருக்கிறது வந்து ஒரு அரவுண்ட் சிக்ஸ் மந்த் தாங்கும்னு நெனைக்கிறேன். இது நான் வந்து மாத்தலாம், கோல்டுல பிளாட்டினம்ல பண்ணலான்னு இருக்கேன்.
இந்த வேம்பயர் பல்லு.
Vampire teeth.
Okay, கோல்டுல இல்ல பிளாட்டினம்ல?
ஆ பண்ணலாம்.
பார்ன் வித் சில்வர் ஸ்பூனா கோல்டு ஸ்பூனா ப்ரோ?
ஆ அதெல்லாம் இல்ல ப்ரோ. நம்ம வந்து மண் ஸ்பூன் ப்ரோ.
ஓகே, மண் ஸ்பூன் தான்.
ரொம்ப ஆமா.
ஆமா கரெக்ட், மண் ஸ்பூன்.
ஆக்சுவலி நம்ம நம்ம சம்பாரிக்கிறோம். நம்ம ப நமக்கு புடிச்சத நம்ம பண்றோம்ல. காஸ்டியூம் மாரி தான். எனக்கு புடிச்சிருக்கு நான் வாங்குறேன். அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும், எனக்கு அது புடிச்சிருக்குன்னு செய்றேன். அவ்வளோதான்.
ப்ரோ இந்த ப்ராசஸ் எங்க ப்ரோ பண்ணாங்க? ப்ளூ கலர் ஐயா மாத்துறதுக்கான ப்ராசஸ் மும்பைல பண்ணது.
ஆக்சுவலி இது நான் மும்பைல பண்ணது. ஆமா. இது ஆக்சுவலி ஆர்டிஸ்ட் வேற கண்ட்ரி. இந்தியா வந்திருக்கும்போது நான் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே, அதுக்கு எவ்வளோ ப்ரோ செலவாச்சு? எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டுச்சு? பெயின் எவ்வளோ நாள் இருக்கும்? அண்ட் ஏதாவது ஐ பிரச்சனை வருமா? ஏன்னா ப்ளூ கலர்ல இருக்கு, விஷன் எல்லாமே நமக்கு கரெக்டாக நார்மலாக பார்க்குற மனுஷங்க மாதிரி தான் இருக்குமா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கு எனக்கு.
விஷன்ஸ் பிரச்சனை ப்ராப்ளம் இருக்காது. அப்படி ப்ராப்ளம் வந்துனா ஐ ஐபால் டக்குன்னு உங்களுக்கு ஜெல் ஆகி அது கரைஞ்சிரும். ஏன்னா வா ஐ வந்து வாட்டர் பேஸ்டு.
ஆ ஆ
ஸோ ப்ராப்ளம் வந்ததுன்னா ஐ க பிளைண்ட் ஆயிரும். ஃபுல்லா கரைஞ்சிரும். ஆம் ஆல்ரெடி அது மாரி ஆயிருக்கு ஒருத்தவங்களுக்கு. அதோட ஃபோட்டோஸ் கூட குடுக்குறேன்.
ஓகே ஓகே.
பாருங்க. அ இது
கரைஞ்சிரும்னா அந்த வெள்ளை கலர்ல உள்ளது மெல்ட் ஆயிரும்.
ஃபுல்லாவே வந்துரும். கண்ணு மெல்ட் ஆகி அப்படியே உருகிரும்.
இந்த மாதிரி டாட்டூ போடுறதுனால?
ஆ டாட்டூ போடுறதுனால இல்ல. ஒழுங்கா பண்ணலனா. ஆக்சுவலி ரொம்ப லாங்கா ஏதாவது நீடில் பாஸ் பண்ணாலே அவங்களுக்கு அந்த மாரி ஆயிடும். ஐ. ஆ ஸோ இந்த மாரி இன்ஜெக்ட் பண்ணும்போது கொஞ்சம் ப்ராப்ளம் அதிகமா இருக்க மாரி இருக்கும். அ இது வந்து எனக்கு வந்துட்டு அரவுண்ட் ஒரு thirty five to forty five minutes எடுத்துக்கிச்சு.
Okay okay. ஆ
அப்புறம் வந்து இதோட ப்ராசஸ் எப்படி சொல்றதுன்னா, இன்ஜெக்ட் பண்ணது தான். அ முன்னாடி சொன்ன மாரி சிக்ஸ் டூ செவன் டைம். இதுல சிக்ஸ் டைம், இதுல செவன் டைம் பண்ணாங்க. ஓகே. அதுக்கப்புறம் எனக்கு ஹீலிங் ப்ராசஸ் வந்து த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கிச்சு.
Okay okay.
Three months ஃபுல்லாவே நான் ரொம்ப புரொடெக்ஷன் பண்ணேன். Hospital regular visit one week one time hospital போய் விசிட் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ ஓகே. நார்மலா இருக்கு.
இப்போ எனக்கு இப்போ வந்து ப்ளூ கலர்ல நீங்க மாத்திட்டீங்க, எனக்கு திடீர்னு நான் ஒயிட் கலர்ல மாத்தணும் அப்படின்னா அதுக்கு பாசிபிள் இருக்கா?
பாசிபிள். ஆனா அதே எங்க இங்க் வச்சு தான் மாத்த முடியும். இங்க் நாங்க திரும்பி ஒயிட் கலர் இந்த இங்க இன்ஜெக்ட் பண்ண முடியும்.
திருப்பி ஒயிட் இங்க் வச்சு தான் மாத்த முடியும்.
ஆமா. அப்படி இல்ல அப்டின்னா, நான் இப்போ இதில சேஞ்ச் பண்ண தான் முடியும்.
ஆ இது
கண்ணே சேஞ்ச் பண்ணணும்.
என்ன ப்ரோ ரிமோட்ல பேட்டரி கட்டே சேஞ்ச் பண்ற மாதிரி சொல்றீங்க.
<laughs>
அதுக்கும் பாசிபிளா பிரதர்?
ஆ பாசிபிள்.
இப்போ
ஆக்சுவலி இப்ப கண்ணு இல்லாதவங்களுக்குலாம் கண்ணு பண்ணியிருக்காங்க, பண்றாங்கல்ல.
ஆமா, கண்தானம்.
அந்த மாரி பண்ணா நம்மளால வாங்கி வச்சுக்க முடியும்.
எனக்கு எனக்கு நிறைய உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கு.
சொல்லுங்க, கேளுங்க.
ஏன்னா அந்த கண்ணுல இங்க ஒன்று இது போட்டிருக்கீங்க, மூக்குல இது போட்டிருக்கீங்க, ஒரு மாதிரி ரொம்ப வித்தியாசமா இருக்கிறீங்க. இப்ப நார்மலா ஒரு பையன் எப்படி இருப்பானோ அதை விட எ- எத்தனையோ மடங்கு வித்தியாசமா இருக்கிறீங்க. இந்த வித்தியாசத்தின் மூலியமா அது இந்த இன்ஸ்பயர் வந்து அந்த ஹாலிவுட் அந்த இரு- ஹாலிவுட்ல இருக்கிற அ- அவங்கள பார்த்து மாறினதுதான் இல்லைங்களா?
ஆ பிளாக் ஏலியன் லைக் லில்லி லூ. ம்.
Super brother. இப்போ இந்த டேட்டூ போடுறதுனால வந்து நிறைய ப்ராப்ளம்ஸும் கிரியேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொசைட்டில ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா? இப்போ டேட்டூ போடுறதுனால ரத்தத்துல வந்து பிளட் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த நீடில்லாம் ஏதோ அதுல நீடில் ஏதோ பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரிலாம், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அதை பத்தின கொஞ்சம் விளக்கம் கொடுக்க முடியுமா?
ஆக்சுவலி வந்து நல்லா ஹைஜீனா, ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட்டா பண்ணா அந்த மாரி எதுவும் நடக்காது. ஏன்னா வந்து அவங்களுக்கு பாடி அனாட்டமி நாலேட்ஜ் தெரியணும்.
ஓகே.
அது மாரி ஸ்கின் நாலேட்ஜ் தெரியணும். கிளையன்ட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? ஒண்ணும் இல்ல ஹைப்பர் டென்ஷன் இருக்கு அவங்களுக்கு அப்படின்னும்போது டாட்டூ பண்ணும்போது ரொம்ப ஹை வோல்டேஜ்ல பண்ணோம்னா, நார்மலாவே எல்லாத்துக்கும் ஹார்ட் அட்டாக் வரதான் செய்யும். அந்த மாரி இருக்கும்போது ரொம்ப படபடப்பாயிட்டாங்கன்னா, அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அவங்க கிளையண்ட்ட கிளையண்ட்ட டிபெண்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு கிளையண்ட்ட வந்து நம்ம அவங்களோட ஃபுல் டீட்டெயில் வாங்கணும். அவங்க ஏதாவது டேப்லெட்ஸ் யூஸ் பண்றாங்களா? இன்ஜெக்ஷன் பண்றாங்களா? இல்ல அவங்க சுகர், பிபி இருக்கா? இல்ல வேற ஏதாவது லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? அப்படின்னு செக் பண்ணணும். அவங்க கிட்ட வாங்கிட்டு மினிமம் பிளட் டெஸ்ட் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது நா இது இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னு நமக்கு அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ நம்மளும் ஹைஜீனா இருக்கணும். வர கிளையண்ட்டுக்கும் ஹைஜீனா என்னன்னு சொல்லிக் குடுக்கணும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஹீலிங். ஏன்னா ஹீலிங் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவுட் சைட் போறாங்க.
ம்.
டக்குனு ஒரு ஸ்விம்மிங் பூலே போறாங்க. நாலு பேர் குளிக்கிற இடத்துல அவங்களுக்கு என்ன வேணா அந்த இடத்துல ஸ்கின் டிசீஸ் இருக்கும். நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
கரெக்டா.
ஸோ அதனால வந்து கிளையண்ட்ட வந்து நம்ம நம்ம மு அந்த ஹீலிங் ப்ராசஸ்ல அவங்களுக்கு கைட் பண்ணணும்.
ம்.
கிளியர் கைடன்ஸ் இருந்தா மட்டும் தான் அத நம்ம இது மாரி எந்த ஒரு இதுவும் வராம தடுக்க முடியும். ஸோ ஹைஜீனா ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட்டா பண்ணா இந்த மாரி அந்த மாரி எதுவும் நடக்காது.
அந்த மாதிரி நடக்காது இல்லைங்களா?
கண்டிப்பா.
இப்போ நான் அந்த கொஸ்டின் கேட்குறேன்னு எதுவும் நினைக்காதீங்க. இப்போ கண்ணில் ப்ளூ கலர் மாத்துறது, நாக்கு கட் பண்றது எல்லாமே உங்களோட விருப்பம். இந்த உங்களுக்குன்னு ஒரு நிறைய ஆசைகள் இருக்கும், அதை வந்து நிறைவேற்றிருக்கீங்க. ஆனா இது வந்து கம்பல்சரி இல்லை அப்படிங்கிறது ஒரு இருக்குல்ல.
ஆ இது கம்பல்சரி இல்ல.
கம்பல்சரி இல்லை இல்லையா? ஒரு டேட்டோ ஆர்டிஸ்டா இருக்கும் அப்படின்னா நம்ம இதை பண்ணாதான் டேட்டோ அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா இது. இல்ல இது ஆமா.
உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக பண்ணிருக்கீங்க இல்லைங்களா?
இது டாட்டூ கிடையாது. டாட்டூ இண்டஸ்ட்ரி வேற, பாடி மாடிஃபிகேஷன் வேற.
வேற வேற.
அதனால இது ரெண்டும் வேற வேற தான்.
ம் ம்
இது நான் ரெண்டையும் கம்பைன் பண்ணி நான் பண்றேன். எனக்கு எனக்கு இது இதுலயும் எனக்கு டாட்டூ ஆர்டிஸ்ட்டாவும் இருக்கணும், பாடி மாடிஃபிகேஷன் ஆர்டிஸ்ட்டாவும் ஆகணும் அப்படின்றதுக்காக அதில நெறையா பிராக்டிஸ் பண்ணி, இப்ப நான் body modification artist plus tattoo ஆர்டிஸ்ட்டா மாறியிருக்கேன்.
Okay. ஓ, நீங்களும் பாடி மாடிஃபி மாடிஃபிகேஷன் பண்றீங்களா?
அவ்வளோதான். ஆ கண்டிப்பா பண்ண முடியும்.
என்னென்ன ப்ரோ நீங்க பாடி மாடிஃபிகேஷன்?
என்னால ஐபால் டாட்டூ பண்ண முடியும். டங் ஸ்ப்ளிட் பண்ண முடியும்.
ஓகே.
இயர்ஸ் ஷேப் சேஞ்ச் பண்ண முடியும்.
காது. ஓகே.
ஆ ஷேப் சேஞ்ச் பண்ண முடியும். அவதார் லைக் அந்த மாதிரி. அப்புறம் ஃபிங் ஆ அவதார் க ஆமா.
அவதார் மாதிரியா? இந்த காது நீட்டமா இருக்குமே
லைக் ஷேப் வரும். அந்த மாரி பண்ண முடியும்.
ப்ரோ, நீங்க பண்ணிருக்கீங்களா?
இல்ல நான் பண்ணல.
Okay okay ஓகே.
கண்டிப்பா பண்ணி தரேன். சீக்கிரமா பண்ண போறேன். பண்ணிடலாம்.
பாக்குறதுக்கு ரியலாவே இருக்கும் இல்லைங்களா?
ஆ ரியல் நம்ம ஷேப் சேஞ்ச் பண்ண முடியும். நார்மலா எல்லா ஷ ஷேப் பண்ண முடியும்.
இப்போ நார்மலா இருக்கிற ஹியூமனை அவங்க கையில கொடுத்தோம் அப்படின்னா நீங்க ஒரு வேம்பயர் மாதிரி, ஒரு அவதார் குட்டி மாதிரி மாத்திர மாத்தி கொடுத்துருவீங்க கம்ப்ளீட்டா.
ம். கண்டிப்பா. அவங்களுக்கு அதுல நீட் இருந்தது, எனக்கு பண்ணணும்னு ஆசை இருந்ததுன்னா, கண்டிப்பா எயிட்டீன் பிளஸ் ஏஜ் இருந்ததுன்னா கண்டிப்பா பண்ணிடலாம். ம்.
பண்ணிடலாம் இல்லைங்களா? இப்போ மற்றபடி அந்த அதுல எந்த ஒரு பிரச்சனையும் பெரிய பிரச்சனைகள், உயிர் போற அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் வர்றது.
பெரிய உயிர் போற பிரச்சனை இல்ல. ஏன்னா நான் எங்களுக்கு தெரியும். நாங்க பாடி அனாட்டமி தெரியும். எங்களுக்கு ஸ்கின் நாலேட்ஜ் தெரியும். அதுக்கப்புறம் நாங்களும் நான் மெடிக்கல் மெடிக்கல் லைன்லயும் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்க நெறையா பாடிய பத்தி நெறையா படிச்சிருக்கோம். டாக்டருக்கு கிட்ட இருக்க நாலேட்ஜும் எங்ககிட்டயும் இருக்கு. ஸோ அதனால நாங்க அத எங்களால பண்ண முடியும்.
எவ்வளோ டேட்டோ போட்டிருக்கீங்க பாடியில நீங்க?
அரவுண்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்.
ஃபார்ட்டி ஃபைவா?
ம்.
நாற்பத்தஞ்சு டேட்டோ எங்கெங்க ப்ரோ போட்டிருக்கீங்க?
ம். ஃபிங்கர்ஸ், ஹேண்ட், அ ஹீல ஃப்ளெக்ஸ்ல எல்லாமே.
லெக்ஸு.
நான் இப்ப தான் ஒரு செவன் டூ நைன் பர்சன்டேஜ் இப்ப தான் டென் என்னோட எவாலுவேஷன்ல டென் பர்சன்ட் இப்ப தான் கம்ப்ளீட் பண்ண போறேன்.
என்ன இதுவே பத்து பர்சன்டேஜ் தானே. என்ன தெய்வமே சொல்றீங்க?
ஆமா. <chuckles> இன்னும் நெறையா இருக்கு. ரொம்ப பெரிய ப்ராசஸ் நம்மளோடது.
பத்து பர்சன்டேஜ்க்கே நாங்க ஆச்சரியமா படுறோம். இன்னும் பேலன்ஸ் இருக்கிற தொண்ணூறு பர்சன்டேஜ்ல என்னென்ன பாடி மாடிஃபிகேஷன் நீங்க பண்ணலாம்னு இருக்கீங்க பிரதர்?
என் நம் ஆக்சுவலி என் நம்மளோட இயர்ஸ் சேஞ்ச் பண்ணா அது த்ரீ பர்சன்ட். நம்மளோட நோஸ் சேஞ்ச் பண்ணா ஒரு ஒரு த்ரீ பர்சன்ட். அப்புறம் இந்த மாரி லைக் ஃபிங்கர்ஸ் அ ஃபிங்கர்ஸ் கட் பண்ண முடியும்.
இது ஆ. ஆ.
ஃபிங்கர்ஸ் கட் பண்ணா நைன் பர்சன்ட் அந்த மாரி டென் பர்சன்ட்.
கட் பண்ணி என்ன ப்ரோ முழுக்கட்டின்னு இருக்கிறதுக்கா?
ஆ ஆக்சுவலி நெறைய பேர் அ பிளாக் லைன் சொன்னேன்ல, அவருக்கு வந்து மூணு ஃபிங்கர் தான் இருக்கும்.
மத்த ரெண்டு எதுக்கு ப்ரோ?
கட் பண்ணியாச்சு.
சும்மா ஒரு கட் பேஷனுக்காக கட் பண்ணிருக்காரா?
ஆ பேஷனுக்காக கட் பண்ணியிருக்காரு.
எதுக்கு பிரதர் பேஷனுக்காக ஃபிங்கர்லாம் கட் பண்ணிட்டு?
ஆக்சுவலி அவர் ஏலியன் லைக் அந்த ஏலியனுக்குலாம் மூணு விரல் தான் இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்ல.
ஆ!
அதனால.
ஓ! Okay, okay. அந்த மாரி இருக்கிறதுனால ஏலியன் இன்ஸ்பிரேஷன்.
ம். அது லெஃப்ட் ஹேண்ட்ல மூணு விரல் தான் இருக்கும்.
ஓகே.
அப்புறம் பி பாய்ன்னு ஒருத்தர் இருக்காரு.
ம்.
பி பாய்க்கு வந்துட்டு நாலு விரல் இருக்கும். இந்த விரல் இருக்காது.
Okay, okay. அது வந்து ஏலியன் ஃபார்மேட்ல.
ஆ லைக் அதே மாரி தான்.
Okay, okay, okay.
ம்.
ஏலியன்ங்கிறதே ஒரு கிரியேஷன் தான். ஓகே.
ஆக்சுவலி அது கான்ட்ரோவர்சி தான்.
புடிச்சிருக்கு உங்களுக்கு.
நம்ம இருந்தாலும் பண்றோம்.
ஆமா.
நமக்கு நமக்கு புடிச்சிருக்குல்ல அது மாரி பண்றதுனால.
அது ஒரு தனி மனிதனோட ஆசை. அத வந்து நம்ம கொஸ்டின்லாம் பண்ண முடியாது.
ஆமா. ம்.
அவருக்கு எப்படி இருக்கணுமோ, சொசைட்டிக்கு பாதிப்பு இல்லாம அவர் எப்படி இருந்தாலுமே அது அவரோட இதுதான்.
ம். ஆமா. விருப்பம் தான்.
சூப்பர். இந்த கழுத்துல போட்டிருக்கக்கூடிய அந்த ஆந்தையோட கண்ணு, இந்த டாட்டூ ப்ராசஸ் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா? இங்கிட்டு ரெட் கலர், இங்கிட்டு ப்ளூ கலர்.
ஆக்சுவலி இது டெவில் அண்ட் ஏஞ்சல் அப்படின்ற மாரி நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஒயிட் கலர் பண்ணலாம்னு தான் யோசிச்சேன்.
ஆ.
ஒயிட் கலர் வந்து நார்மலா ஸ்கின்னுக்கு தெரியாது டோனுக்கு. ஏன் நம்ம இந்தியன் டோனுக்கு தெரியாது.
ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ ப்ளூ கலர் எனக்கு பிடிக்கும் ரொம்ப. ஸோ ப்ளூ டோன்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு.
அந்த மாரி வச்சாச்சு.
ம். அந்த வந்து நைட் டைம் நல்லா சுத்துவேன்.
ஆஹ.
மோஸ்ட் நான் ஸ்டூடியோல இருப்பேன். காலையிலேருந்து நைட் வரையும் ஸ்டூடியோ. ஸோ நைன் தேர்ட்டி டென் போயிட்டு வீட்ல சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு நைட் டைம்ல ஊர் சுத்துனா ஜாலியா இருக்கும்.
அந்த மாரி.
ஸோ எதுவும் டிராஃபிக் இருக்காது. ஸோ ஜாலியா சுத்தலாம்.
ஆ. ஜாலியா சுத்தலாம். Super brother. இப்போ உங்ககிட்ட நீங்க டாட்டூ ஆர்டிஸ்ட்ங்கிறதுனால டாட்டூ போட வர்ற அந்த கஸ்டமர்ஸ் எந்த இத வந்து அதிகமா விரும்புறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா?
இப்போலாம் ரியலிசம் ஒர்க்ல நெறையா ஆ ஆர்வம் நெறையா பேர் நெறைய ரியலிசம் தான் பண்ண வராங்க.
ரியலிசம்.
முன்னாடி தான் வந்து ஒரு <tsk> ஒரு லெட்டருக்கு எவ்வளோ வாங்குறீங்க? இன் எப்படி வாங்குறீங்க? அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ வரவங்களே ஒரு இன்ச்சுக்கு நீங்க எவ்வளோ சார்ஜ் பண்றீங்க?
ஆ.
அப்படின்ற லெவலுக்கு நாலேட்ஜ் நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சர்ல வந்துச்சு.
வந்துட்டாங்க.
ஸோ இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகி என்னென்ன ஒர்க்குக்கு இந்தந்த பைசா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு நாலேட்ஜ் வந்ததுன்னா சூப்பர்.
ஆ.
ஏன்னா அப்போ வந்து ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் கிட்ட தான் கொஞ்சம் வருவாங்க. ஏன்னா நார்மல் ஆர்டிஸ்ட்ட போனா அவன் ஒரே ரேட் தான் சொல்லுவான். அவனுக்கு எதுவும் தெரியாது. அந்த மாரி இது இருக்க தெரியாது.
ம், ம்.
ஸோ அவங்களுக்கு நாலேட்ஜ் டாட்டூ பத்தி நாலேட்ஜ் நார்மல் பீப்பிள்க்கு வந்துருச்சுனாவே அ ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் மட்டும் தான் நெறையா ஒர்க் வரும். ஸோ அதனால எங்க எங்களோட இண்டஸ்ட்ரி நெறையா க்ரோ ஆகும்.
ம், ம்.
நெறையா ப்ராப்ளம் இப்ப நீங்க சொல்றீங்களா skin cancer, cancer, blood cancer அந்த மாரிலாம் வருதுல்ல.
ஓகே, ஓகே. ம், ம்.
அதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியும். நல்லா ப்ரொஃபஷனல் கிட்ட போனா.
ம். ட்ரூ.
ஸோ அதனால எங்களுக்கும் அ மக்களுக்கும் விழிப்புணர்வு வேணும். எங்களுக்கும் நெறையா நாலேட்ஜ் இருக்கணும் அதுல.
அந்த மாரி இருக்குது.
நாங்களும் ஆசைப்படுறோம் அதான். இண்டஸ்ட்ரி டெவலப் பண்றதுக்கு இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன்.
யூஸ்ஃபுல்லா இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த ஹரி பிரதர் உங்களோட ஃபுல் அ டாட்டூக்கும் சரி, அந்த நாக்கு கட்டிங், ஐல வந்து ப்ளூ கலர் பெயிண்டிங், இந்த இது டாட்டூ அது இது எல்லாத்துக்குமே சேர்த்து மொத்தமா பாடிக்கு மட்டும் எவ்வளோ ப்ரோ செலவு பண்ணியிருப்பீங்க? மாடிஃபிகேஷனுக்கு மட்டும்.
அரௌண்ட் ஒரு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருப்பேன்.
பதிமூணு லட்சம்.
ம்.
அந்த பல்லுக்கு, நாக்குக்கு எல்லாமே சேர்த்து பதிமூணு லட்சம்.
ம்.
ஃபார் ம்.
ஆக்சுவலி இது ஃபைவ் இயர்ஸ் அ அதனால கொஞ்சம் கொஞ்சமா அங்க இங்க செலவு பண்ணது.
ஆ, ஆ.
நான் நான் எனக்கு எனக்கு நோட்ஸ் எடுக்கிற பழக்கம் நெறையா நைட் என்னென்ன பண்ணேன், எவ்வளோ செலவு பண்ணேன்னு இருக்கு. ஸோ இதுக்காக நான் தனியா டாக்குமெண்ட்ரி வச்சிருக்கேன். ஸோ அதனால அதனால எனக்கு தெரியும்.
ஓகே. செலவு பண்ண டாக்குமென்டரி இருக்கு போலயே.
ஆமா. அப்புறம் தெரியணும்ல நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
ஆமா, ஆமா.
இல்லன்னா <laughs> கண்டிப்பா.
ஃபியூச்சர்ல பையன்கிட்ட காமிக்கணும்ல, இந்த மாரி அப்பா பாரு இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஃபாரின்ல போயிட்டு ஏதாவது ட்ரீட்மென்ட் ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்கீங்களா பிரதர்?
ஏன் பேங்காக்லாம் டங் ஸ்ப்ளிட் பண்ணது.
ஓ! பேங்காக்ல பண்ண ப்ராசஸ் அது.
பேங்காக்ல டங் ஸ்ப்ளிட் பண்ணது.
Okay, okay.
அ மெக்சிகோ போறோம். இப்போ நெக்ஸ்ட்டு நாங்க நெக்ஸ்ட்டு அ நவம்பர், டிசம்பர்ல கூட மெக்சிகோ திரும்பி போறேன். காட்டான்னு ஒருத்தரு.
ம்ஹ்ம்.
அவர்கிட்ட வந்து வொர்க்ஷாப் பண்றாங்க. இன்னும் நான் நெறையா கத்துக்கலாம் அவர்கிட்ட போயின்னு சொல்லி இம்ப்ளான்ட்ஸ் இருக்கு.
ம்.
இம்ப்ளான்ட்ஸ் வந்து இப்ப தான் நான் பேசிக்கா எனக்கு தெரியும். நாலேட்ஜ் இருக்கு.
இம்ப்ளான்ட்ஸ்னா பிரதர்?
இம்ப்ளான்ட்ஸ்னா நம்ம ஸ்கின்னுக்குள்ள வந்து ஒரு சிலிக்கான் வைக்கிறது.
ஆ.
ஆக்சுவலி சிலிக்கான் வைக்கிறது ஈஸி. ஆனா அந்த ஸ்ட்ரக்சர் வந்து மாறாம இருக்கணும். இப்ப சிலிக்கான் வைக்கிறாங்கன்னா, அந்த சிலிக்கான் வந்து டிஸ்டன்ஸ் ஆகும். இல்ல ரொம்ப சாஃப்ட்டான சிலிக்கான்ஸ் தான் இந்தியால தமிழ்நாட்டுல நெறைய பேருக்கு பண்ண தெரியும். நான் வந்து என்ன சொல்றேன்னா, ஃபிக்ஸட் சிலிக்கான். அது வந்து ஒரு ஷேப்ல இப்ப ஏலியன் ஷேப்னா, ஏலியன் ஷேப்ல வைக்க முடியும். அது வந்து மூவ் ஆகக்கூடாது.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த ஸ்டிச்சஸ் வந்து ஸ்கின்னுக்கு வெளிய நல்லா தெரியணும் அப்படின்றதுக்கு வந்து கொஞ்சம் அவங்க ஸ்டைல் நல்லாருக்கு. எனக்கு அது ரொம்ப டிஃபரெண்ட்டா இருக்கு. புடிச்சிருக்கு அந்த ஸ்டைல். ஸோ அதனால நான் அங்க போய் கத்துக்கலாம் அத.
அது ஜஸ்ட் ஒரு டாட்டூ போடுற மாரி ஒரு மாடல் ஸ்டைல் லுக்குக்காக மட்டும் தான் இல்லையா? சிலிக்கான் வைக்கிறது.
ஆமா. அது உள்ள இம்ப்ளான்ட் பண்ணிட்டோம்னா, அது உள்ள இருக்கும்.
ம்ஹ்ம்.
நமக்கு தெரியும் அது உள்ள இருக்கிறது.
இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு ஹார்ட் ஷேப்ல ஒரு சிலிக்கான் வேணும் அப்படின்னா, அது வச்சுக்கலாம்.
ம்.
அந்த மா அந்த மாரி ப்ராசஸ்க்காக தான்.
கண்டிப்பா வைக்க முடியும். ம். ம்.
வேற என்னென்னலாம் கத்துக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு பிரதர்? ஆக்சுவலா என்ன இருக்கு முதல்ல? இந்த மாரி நீங்க சிலிக்கான் சொல்றீங்க.
ம்.
டங் கட்டிங்லாம் நான் இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறேன். ஐல வந்து ப்ளூ க டாட்டூ போடுறது இப்ப தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறேன். வேம்பயர் பல்லு அது கூட ஓகே. நம்ம டென்டிஸ்ட் கிட்ட போனா அத வச்சு விட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரச்சனை இல்ல விட்டுருங்க. இந்த பிளாட்டினம் பல்லு அத நம்ம பார்த்துட்டோம். இன்னும் இந்த மாரி இந்த கையில சொன்ன அந்த சிலிக்கான் இதெல்லாம் சொன்னீங்களே, இந்த மாரி இன்னும் நெறைய என்னென்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஃபுல் பாடி நம்ம ஃபிங்கர்ஸ் கூட நம்ம ஃபீட்ல இருக்க ஃபிங்கர்ஸ் கூட கட் பண்ண முடியும்.
ஓகே. ஃபிங்கர்ஸ் கட் பண்ணி ஆ.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்காரிஃபிகேஷன் பண்ண முடியும். இந்த மாரி லைக் ம்.
காமிங்க ப்ரோ அப்படி. என்ன ப்ரோ அது?
இது ஸ்காரிஃபிகேஷன். நம்ம ஸ்கின்ன வந்து எபிடெர்மிஸ் லேயர் எடுத்துருவோம்.
ஆ. அப்படின்னா ப்ரோ?
எபிடெர்மிஸ் லேயர்னா ஸ்கின்ல மூணு லேயர் இருக்கும்.
ஓகே.
எபிடெர்மிஸ், டெர்மிஸ், ஹைப்போடெர்மிஸ் மூணு லேயர் இருக்கும். எபிடெர்மிஸ் லேயர் மட்டும் எடுத்துட்டோம்னா, இந்த மாதிரி டெர்மிஸ் லேயர் மேல வந்துரும். லைக் இந்த மாதிரி ஸ்டைல்ல இருக்கும்.
அப்படியா பிரதர்?
ம்.
இப்ப நீங்க ஒரு ஸ்கிரீன் ஒரு ஸ்கின் எடுத்திருக்கீங்களா நீங்க?
ஆமா. உங்களோட ஸ்கின் எடுத்திருக்கேன் மேல எபிடெர்மிஸ்.
அது டிசைனா அது இல்ல?
ஆ design. Illuminati and code.
இப்ப எனக்கு இந்த கத்திரிக்காய் மூக்க வந்து கொஞ்சம் ஒரு மாரி ஷேப்பா மாத்தணும்னு ஆசையா இருக்கு.
கண்டிப்பா சேஞ்ச் பண்ணலாம்.
பண்ணலாமா ப்ரோ?
கண்டிப்பா சேஞ்ச் பண்ணலாம்.
அதுக்கு எவ்வளோ ப்ரோ ப்ராசஸ் ஆகும்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அரவுண்ட் ஒரு seventy five thousand to one லேக்ல வரும்.
ஓ ஒரு லட்சத்துக்குள்ளே என் நோ நோஸ வந்து கம்ப்ளீட்டா இது பண்ணிடலாம். எனக்கு பிரச்சனை பிரச்சனை எதுவுமே வராது.
கண்டிப்பா சேஞ்ச். பிரச்சனை எதுவும் வராது. அது இது ஃபுல்லாவே வந்து நமக்கு நார்மல் ஜெம் இது நமக்கு டீத் நம்ம நோஸ்ல வந்து ரெண்டு ரெண்டு வகையான எலும்பு இருக்கும். அதுல வந்து மெயின் இந்த இந்த நோஸ் வந்து ஈஸியா நம்மளால கட் பண்ணி ஷேப் பண்ண முடியும். உங்களுக்கு கீழ தான் நம்ம கட் பண்ற ஸ்டேஜும் கீழ இருக்கும்.
ம், ம், ம்.
கீழ கட் பண்ணி கீழ ஸ்டிச் பண்றனால உங்களுக்கு ஈஸியா ஷேப் கொண்டு வர முடியும்.
நீங்க போட்டதுல ஒரு லாங்கஸ்ட் டாட்டூ அப்படின்னா என்ன சொல்லுவீங்க ப்ரோ?
லாங்கஸ்ட் டாட்டூனா நான் என்னோட ஒரு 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 ஃபீட் ஃபீட்ல பண்ணது. அரவுண்ட் எனக்கு வந்து ஒரு பதிமூணு மணி நேரம் டைம் எடுத்துக்கிச்சு.
பதிமூணு மணி நேரம் உங்கள படுக்க போட்டு டாட்டூ வரைஞ்சுக்கிட்டே இருக்கணுமா?
ஆக்சுவலி அது வந்து ஹைப்பர் ரியலிசம்.
அப்படின்னா
கொஞ்சம் ஹைப்பர் ரியலிசம்னா, ரியலிசம்லயே உங்க நம்ம ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் இப்போ லைட் லைட் அடிக்கல என் மூஞ்சில.
ஆமா.
இங்க டார்க்கா இருக்கு.
ஆ.
இந்த சைடு லைட் டார்க்கா இருக்கு. இங்க செவன்டி, இங்க தேர்ட்டி, இங்க டென் அந்த மாரி டிஃபரன்ஸ் இருக்கு லைட்டிங்.
ஆமா. ஆ.
அந்த லைட்டிங்க பொறுத்து ஷேடிங் ஒர்க்ஸ் இருக்கும். ஸோ ஷேடிங்க்காக டைம் ஸ்பெண்ட் பண்றது தான் ரொம்ப லாங்கா ஆமா, த்ரீ டி டாட்டூ தான் ஹைப்பர் ரியலிசம்.
அந்த த்ரீ டி வெர்ஷன் மாரி சொல்றீங்களா பிரதர்? த்ரீ டி டாட்டூவுமா போட முடியும்? தெய்வமே!
ஹைப்பர் ரியலிசம் ரியலிஸ்டிக்காவே பண்ண முடியும்.
ஓகே.
கலர்ஸ்ல ரியலிஸ்டிக்காவே பண்ண முடியும். அது நம்ம இந்தியால கொஞ்சம் கம்மி தான்.
கம்மி தான். ம்.
இப்ப எனக்கே வந்துனா ஹைப்பர் ரியலிசம்ல எனக்கு பேசிக் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் தெரியும். என்னை விட ரொம்ப அதிகம் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இங்க இந்தியால இருக்காங்க. ஃபாரின்லயும் இருக்காங்க.
அதுல அதுல எப்படின்னா, இப்போ ஒரு நான் ஒரு நாய்க்குட்டி வரையறேன் அப்படின்னா, அது ரியலாவே இருக்கும்.
ரியலாவே இருக்கும். உங்களுக்கு ஆக்சுவலி உங்க கையே தெரியாது.
கையில படுக்க வச்சிருக்கிற மாரி.
உங்க கைக்கு மீறி அந்த டாட்டூ தெரியும். அந்த அளவுக்கு ரியலிசமா இருக்கும்.
ஆ நான் இந்த இமேஜஸ்லாம் Instagramல வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன் ப்ரோ. இந்த காலுல இருந்து பாம்பு எந்திரிச்சு வர்ற மாரி, அ காலுக்குள்ள செஸ் ஆமா ப்ரோ பார்த்துருக்கேன் ப்ரோ.
கண்டிப்பா. ஆமா, ஆமா. ம்.
அதுதானா அது?
அதுதான் ஹைப்பர் ரியலிசம்.
ஹைப்பர் ரியலிசம். அதுக்கெல்லாம் சம் லேக்ஸே ஆகும் இல்லைங்களா போடுறதுக்கு?
ஏன் அரவுண்ட் ஒரு ஸ்டார்ட்டிங்கா நமக்கு அது வந்து த்ரீ பை டூ இன்ச்சஸ்க்கே வந்து ஒன் லேக்லாம் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி என்னோட ஸ்டூடியோ நாங்க ரொம்ப ஜூனா எங்களோட இன்வெஸ்டர்ஸ்லாம் என்கிட்ட வந்து ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் நெறைய பேர் இப்போ தான் அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
நாங்க அரவுண்ட் நெறைய இன்வெஸ்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்க அப்படி இன்வெஸ்டர் வந்துட்டாங்கன்னா, எங்களுக்கு ஜெர்மன்லேருந்து ஆர்டிஸ்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கி, அவங்களோட ஸ்ட்ரக்சர்ல பெங்களூர், கோயம்புத்தூர், சென்னை இந்த மூணு லொகேஷன்ல வந்து இந்தியாலயே மோஸ்ட் எக்ஸ்பான்சிவ் டாட்டூ ஸ்டுடியோ வைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்கோம். என்கிட்ட வந்து ஹாஸ்பிட்டல்ல ஐசியூ வார்டுல இருக்க பேசிக் திங்ஸ் கூட அங்க எங்களோடதுல இருக்கும். ரொம்ப அட்வான்ஸ் திங்ல கூட எங்கள்ட்ட இருக்கும். ஏன்னா, டாட்டூ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஸ்கின்னுனா அவ்வளோ இம்பார்ட்டன்ட். நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றத புரிய வைக்கணுன்றதுக்காகவே நாங்க இந்த இது எடுக்கிறோம். இதுக்கு வந்து முக்கியமா என் கூட பார்ட்னர் வந்து கேசி, என்னோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட், என்னோட மென்டார், என்னோ எனக்கு எல்லாமே சொல்லலாம்.
ம்ஹ்ம்.
அவங்க தான் என்னோட வழிகாட்டின்னு கூட சொல்லலாம். எல்லாமே அவங்க தான். கேசி அவங்களால தான் இப்போ இங்க இருக்கேன். இதுக்கப்புறமும் அவங்களால தான் வளர்றேன். அவங்களோட கைடன்ஸோட நான் பண்றேன் அத. சீக்கிரமாவே அந்த ஸ்டுடியோ ஸ்டார்ட் அப் பண்றோம்.
தன்னானே தன்னானே Ruby the Face.